அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நீசபங்க ராஜயோக அமைப்பை தான் ஒன்று சொல்ல போகிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நீசபங்க ராஜயோகம்னா, ஒரு கிரகம் நீசம் அடைஞ்சிட்டாலும் அது ராஜயோகத்தை பெறும். அந்த அமைப்பு தான். ஒரு கிரகம் நீசம் பெற்று அந்த நீச கிரகம் நின்ற ராசிக்கு உரிய கிரகம் ஆட்சி, உச்சம், வக்கிரம், வர்க்கோர்த்தம் பெற்றால் அல்லது நீச்ச கிரகம் அம்ச கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால், நீச கிரகம் அஸ்தங்க தோஷம் கிரக தோஷம் அடைந்தால், நீச வீட்டில் நீச டிகிரியை தாண்டி இருந்தால், இல்லை ஒரு நீசப்பட்ட கிரகம் ஒரு நீசம் பெற்ற கிரகத்தை பார்த்தால் அதனால் நீச நிலை பங்கப்படுகிறது. இதுவே நீச பங்க ராஜயோகமாகும். அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடக்கக்குள்ள அந்த ஜாதகருக்கு நீசப்பட்டிருந்தாலும் ராஜயோகத்தை அந்த அமைப்பை கொடுத்து அந்த ஜாதகரை மிக சிறப்பாக வாழ வைக்கும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.